Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம். நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களின் தலைவிதி என்ன? இதை முடிவு செய்யும் தேர்தல் நடந்து முடிந்து அதன் முடிவுகள் இன்று வெளியாகியுள்ளன. அந்த தேர்தல் முடிவுகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அதற்கு முன்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை ஆதரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். தேர்தல் முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் இன்றைக்கி வந்துருச்சு, வந்துக்கிட்டே இருக்குது. யாருக்கும் கிளியர் மெஜாரிட்டி இல்லை. அதை ஒரு வரியில் சொல்லணும்னா பாசிச பாஜக தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கு சிங்கிள் மெஜாரிட்டி கிடைக்காம இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு சீட்டு இந்த அளவில் தான் இருக்குது. இந்தியா கூட்டணிக்கு சிங்கிள் மெஜாரிட்டி கிடைக்காட்டாலும், அஸ் அலையன்ஸாக சிங்கிள் மெஜாரிட்டி கிடைக்காட்டாலும் அவங்க பாஜகவைக்கு சிங்கிள் மெஜாரிட்டி கிடைப்பதிலிருந்து தடுத்து நிப்பாட்டிருக்காங்க. சில கட்சிகள், பீகாருடைய ஜேடியு, ஆந்திராவுடைய சந்திரபாபு நாயுடு, இந்த ரெண்டு கட்சிகள் இன்றைக்கி வந்து கிங் மேக்கர் பொசிஷனில் இருக்காங்க. அவங்க தான் அவங்களுடைய ஆதரவு யாருக்கு இருக்கோ அவங்க தான் பிரதமராக முடியும், அல்லது அவங்களே கூட பிரதமராகலாங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. பாஜகவுடைய வெற்றி சிங்கிள் மெஜாரிட்டி தடுத்து நிறுத்தப்பட்டது தான் இந்த தேர்தல் உடைய பெரிய மிகப்பெரிய வெற்றி. கடந்த பத்தாண்டுகளாக பாஜக ஆட்சியில் மக்கள் பட்ட இன்னல்கள் சொல்லி மாளாது. ஏராளமான போராட்டங்கள், ஏராளமான இழப்புகள், அரசமைப்பு சட்டத்தையே அவங்க மாற்றினாங்க. அது மட்டும் இல்லை, அடுத்த தேர்தல், இந்த தேர்தல் அவங்க ஜெயிச்சு நானூறு இடங்களை குறி வச்சுருந்தாங்க. நானூறு இடங்களை குறி வச்சது எதுக்குன்னா, அரசமைப்பு சட்டத்தை திருத்தணும், இந்திய அரசமைப்பு சட்டத்தில் என்ன இருக்கோ அதை திருத்தி அவர்கள் விரும்பிய சட்டத்தை கொண்டு வரணும் என்பதற்காகத்தான் அவர்கள் பிரச்சாரம் பண்ணாங்க. அது ஆரம்பத்திலே வந்து அவங்களுக்கு அது பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அரசமைப்பு சட்டத்தை திருத்துவோம் அப்படின்னு சொன்ன உடனே ஆரம்ப கட்டங்கள்லேயே வட மாநிலங்களில் இருந்த மக்கள் விழிச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அந்த ஸ்ட்ராட்டஜியை மாற்றினாங்க. ஆனால் பின்னாடி வர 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 அவங்களுடைய தேர்தல் வியூகம் மாறிச்சு. ஏன்னா தேர் தோல்வி முகம் தெரிஞ்சிச்சு. கடைசியில் இன்றைக்கி அது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. அந்த வகையில் இந்தியர்களுக்கு நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய விடிவு தான். இரநூத்தி நாற்பது சீட் இருக்குது, ஆட்சிக்கு அவங்க இன்னும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவு இல்லாமல், குறிப்பாக ஜேடியு, சந்திரபாபு நாயுடு ஆதரவு இல்லாமல் அவங்களால ஆட்சிக்கு வரவே முடியாது. இது வந்து இந்திய அரசியலில் குறிப்பாக பன்முகத்தன்மை கொண்ட, பல மாநிலங்களை கொண்ட, பல இனங்களை கொண்ட, பல மொழி பேசுகிற, பல ஜாதி அமைப்பு உள்ள இந்தியாவில் இப்படிப்பட்ட ஒரு கூட்டணி சேர்ந்து ஆட்சி புரிகிறது தான் மிகச்சிறந்ததாக இருக்கும். ஐரோப்பாவில் அப்படி தான் நடக்குது, பல நாடுகள் அப்படி தான் நடக்குது. அங்கே என்ன, அங்கே ஒவ்வொரு தேசிய இனத்தில் கூட எல்லா நாடுகளை, குறிப்பாக அமெரிக்காவை தவிர்த்துட்டு மற்ற உலகத்தில் இருக்கிற முன்னேறிய நாடுகளில் பார்த்தோம்னா இப்படிப்பட்ட கூட்டணி ஆட்சிகள் தான் நடக்குது. இந்தியாவுக்கும் எப்போதுமே கூட்டணி ஆட்சி தான் தேவை. அந்த கூட்டணி ஆட்சி தான் ஒரு தனி கட்சி இப்படி ஒரு அசுர பலத்தோடு பாசிச தன்மையோடு செயல்படுவதை தடுத்து நிறுத்தும். அந்த வகையில் கூட்டணி ஆட்சி என்பது மிகச்சிறந்தது.
அவங்க பிஜேபிக்காரர்கள் அல்லது அல்லது இந்த தேசிய கட்சிக்காரர்கள் எப்படி ப்ரமோட் பண்ணுவாங்கன்னா, ஸ்டெபிலிட்டி, நிலையான ஆட்சி, மத்தியில் வலுவான ஆட்சி அப்படின்னு ப்ரமோட் பண்ணுவாங்க. ஆனால் வலுவான ஆட்சி என்பது இந்தியாவிற்கு எதிராகவே தான் இருந்திருக்குது. காங்கிரஸ் கட்சி ஆரம்ப கட்டத்தில், சுதந்திரத்துக்கு பின்னாடி ஆரம்ப கட்டத்தில் ஜனநாயகத்தன்மையோடு இருந்து எல் எல்லாரையும் உள்ளிழுத்தது. அம்பேத்கர் காங்கிரஸ் கட்சிக்கு வெளியில் இருந்தார், அவரை உள்ளிழுத்தது. இப்படி பலரை உள்ளிழுத்து தான் காங்கிரஸ் கட்சி இந்தியாவை, அரசமைப்பு சட்டத்தை இந்தியாவை உருவாக்கியது. அதற்கு பின்னாடி எப்போ இந்திரா காந்தி வந்து அவர் ஒரு ஒரு மிகப்பெரிய பலத்தோடு ஒரு ஒற்றைத்தன்மையுடைய ஒரு ஒரு ஜனநாயகமற்ற ஆட்சியை நிறுவ விரும்பினாங்களோ அப்போமே அது இந்தியாவுக்கு ஒரு பெரும் கேடாக அமைந்து எமர்ஜென்சியாக முடிஞ்சது. அந்த அதற்கு பின்னாடி சஞ்சய் காந்தி, ராஜீவ் காந்தி வந்தாங்க. ஆனால் ஓரளவுக்கு அப்பப்போ கூட்டணி கட்சிகள் இல்லாமல் நடத்த முடியாதுன்னு வந்தது. பின்னாடி முழுக்க முழுக்க கூட்டணி கட்சிகள் மட்டுமே இணைந்து ஆட்சி நடத்துகிற சூழலுக்கு வந்தது. இப்படி தான் இந்தியா இருக்க வேண்டும். அதுதான் இந்தியர்களுடைய, குறிப்பாக இந்தியாவின் வெவ்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லாருடைய ஆஸ்பிரேஷனை அது பாதுகாக்கும். அந்த வகையில் இந்த கூட்டணி ஆட்சிங்கிறது மிகப்பெரிய முடிவு. இந்த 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 தேர்தல் முடிவு இருக்கு இல்லையா, இந்த தேர்தல் முடிவை சாதித்தவர்கள் வந்து உத்தரப்பிரதேச மாநிலம், உத்தரப்பிரதேச மாநிலத்து மக்கள், குறிப்பாக இஸ்லாமிய தலித் பெருமக்கள், அவர்கள்தான் கடந்த பத்தாண்டுகளில் பிஜேபி ஆட்சியினால் மிகுந்த பாதிப்புக்குள்ளாக்கியிருந்தாங்க. இனப்படுகொலை அல்லது அந்த அளவுக்கு சொல்கிற அளவுக்கு முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த அந்த கொடுமையான நிலையிலிருந்து மீண்டு பாஜகவை தடுத்து நிறுத்தியது தலித் மக்களும் இஸ்லாமிய மக்களும் தான். அவர்கள்தான் இதற்கு பாராட்டுக்குரியவர்கள். அவர்களை ஒருங்கிணைத்தது, உத்தரப்பிரதேசத்தில் ஒருங்கிணைத்தது அகிலேஷ் யாதவ். அதற்கு எல் அவர் அகிலேஷ் யாதவ் எடுத்த முயற்சிகளுக்கு துணையாக ராகுல் காந்தி நின்றார். தமிழ்நாட்டில் மு க ஸ்டாலின் மிகச்சிறந்த தாயுள்ளத்தோடு, தாயுள்ளம் என்று சொல்லலாமா தந்தை உள்ளம் என்று சொல்லலாமா, எல்லா உள்ளத்தோடும் அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து அவர் நாற்பதுக்கு நாற்பது என்ற பெருவெற்றியை அடைந்திருக்கிறார். அதுபோல் மகாராஷ்டிராவில் ரெண்டு கட்சி, உத்தவ் தாக்கரேயோட சிவசேனை, சரத்பவாருடைய தேசியவாத காங்கிரஸ், இந்த ரெண்டு கட்சியையும் உடைச்சிது பாஜக. உடைச்சி இடி மூலம் அஜித் பவார் இப்போ இப்படிப்பட்டவர்களை பயமுறுத்தி கட்சியை உடைச்சி ஆட்சியை மாற்றுச்சு. ஆனால் அந்த மாநிலத்து மக்கள், குறிப்பாக அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய, தலித், மராத்தா மக்கள் ஓட்டு போட்டு யார் உண்மையான சிவசேனா, யார் உண்மையான தேசியவாத காங்கிரஸ் அப்படிங்கிறதை பிஜேபிக்கு பாடம் எடுத்திருக்காங்க. இந்த பிரிஞ்சு போன சிண்டே, அஜித் பவார் போன்றவர்கள் மீண்டும் தங்களுடைய தாய் கட்சிக்கு வருவாங்க அப்படின்னு நம்புகிறேன். அதுதான் அந்த மக்கள் கொடுத்துள்ள தீர்ப்புக்கு மரியாதை செய்வதாக இருக்கும். இப் இந்த இந்த ரெண்டு மாநிலம் மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணியிருக்கு, உத்தரப்பிரதேசம், பீகார். தமிழ்நாடு, கேரளா நமக்கு தெரிஞ்ச விஷயந்தான். ஆனாலும் தமிழ்நாட்டில் சிந்தாமல் சிதறாமல் அணைத்து சென்றதுக்கும் பாராட்டு இருக்குது. இந்த மூன்று மாநிலங்கள் மிகப்பெரிய ரோலை ப்ளே பண்ணியிருக்காங்க. ராஜஸ்தான், ஹரியானா மக் மாநிலத்து விவசாயிகளும் ஜாட் மக்களும் ராஜபுத்திர மக்களும் பாஜகவுக்கு ஒரு பாடம் கற்பித்துள்ளனர் என்று சொல்லணும். அதுபோல் அஸ்ஸாம், அஸ்ஸாமிலே பெரிய பிரிவினைவாதத்தை பிஜேபி செய்தது. என்ஆர்சி என்று முஸ்லீம் மக்களுக்கு எதிராக அங்கேயுமே நான்கு தொகுதிகளில் பிஜேபிக்கு எதிராக மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. ஜார்க்கண்டில் மக்கள் எதிர்க்கா எதிராக வாக்களிச்சிருக்கிறாங்க. இப்படி பல தொகுதிகளில் பிஜேபிக்கு எதிராக மக்கள் வாக்களிச்சிருக்காங்க. இது வந்து எதை குறிப்பிடுதுன்னா, ஒரு பாசிச எண்ணத்தோடு உள்ள ஒரு கட்சி ஆள முடியாது, மக்களுடைய எண்ணங்களை கேட்க வேண்டும், மக்களுடைய குரலை யார் கேட்குறாங்களோ, மக்களுடைய பிரச்சனைகளை யார் உணர்ந்து கொள்கிறாங்களோ அவங்கள் தான் ஆள முடியும் என்பதற்கு தான் இந்த முடிவுகள் சொல்லுது. அதற்கப்புறம் இந்த நம்ம எக்ஸிட் போலை பற்றி சொல்லணும். எக்ஸிட் போல் பிஜேபிக்கு கடுமையான மெஜாரிட்டி, பெரிய மெஜாரிட்டியில் எக்ஸ் பிஜேபி ஜெயிப்பாங்க அப்படின்னு எக்ஸிட் போல் ஆட்கள்லாம் சொன்னாங்க. அது தவிடுபடியாக இருக்கிறது. முந்நூற்றம்பது சீட்டு முந்நூற்றி தொண்ணூறு சீட்டுலாம் சொன்னாங்க. ஆனால் பிஜேபி வெறும் இரநூத்தி நாற்பது சீட்டு தான் வந்திருக்குது. நான் நேற்று கணிச்சிருந்தேன், அந்த வீடியோவில் நம்ம நேற்று பேசியிருந்தோம். ஒரு இரநூத்தி ஐம்பத்தோரு தொகுதி இந்தியா கூட்டணிக்கும் இரநூத்தி ஐம்பத்தெட்டு தொகுதி பாஜக கூட்டணிக்கும் நான் கணிச்சிருந்தேன், நேற்று பேசியிருந்தேன். கிட்டத்தட்ட அது ஹங் பார்லிமெண்ட் தான் வரும்னு, அதுதான் இன்றைக்கி வந்திருக்குது. அந்த வகையில் இந்த தேர்தல் கணிப்பாளர்கள் எக்ஸிட் போல் எடுத்தவங்க அவங்க வந்து அவங்களுடைய தொழிலுக்கு நேர்மையாக இல்லை என்பது மிக தெளிவு. பாஜக எழுதி கொடுத்த பாஜக கொடுத்த நம்பர்ஸை மட்டும் அவங்க வாசிச்சிருக்கிறாங்க என்பது தான் அதிலிருந்து சொல்ல வருது. இன்னும் இன்னும் கூட வந்து சில மாநிலங்களில், குறிப்பாக கர்நாடகா, தெலுங்கானா, பீகார், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களில் இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் இன்னும் கொஞ்சம் முனைப்போடு வேலை செஞ்சுருக்கணும்னு நினைக்கிறேன். மேற்கு வங்கத்திலையும் நம்ம சொல்லியாகணும். மேற்கு வங்கத்தில் காங்கிரஸையும் கம்யூனிஸ்ட் கட்சியையும் மம்தா பானர்ஜி சேர்த்திருக்கணும். சேர்த்திருந்தால் நாற்பத்தி ரெண்டுக்கு நாற்பத்தி ரெண்டு கூட அச்சீவ் பண்ணியிருக்க முடியும். ஆனாலும் அது இல்லாவிட்டாலும் அவர்கள் இல்லாமலே முப்பதுக்கும் மேற்பட்ட சீட்டுகளில் லீடிங்கில் ஜெயிக்க போகிறாங்க மம்தா பானர்ஜி. அந்த வகையில் அங்கே பெரிய மிகப்பெரிய அளவிற்கு மத கலவரத்தை தூண்டினாங்க பாஜக. ஆனால் அதையெல்லாம் தவிடுபடியாக்கி இஸ்லாமிய பெருமக்களுக்கு ஒரு பாது பாதுகாப்பு உணர்வை தந்தாங்க மம்தா பானர்ஜி. அவர்களும் பாராட்டுக்குரியவர்கள் தான். பீகாரில், கர்நாடகத்தில், தெலுங்கானாவில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இன்னும் கொஞ்சம் கவனத்தோடு வேலை செஞ்சுருந்தா இந்த பிஜேபிங்கிற இந்த கட்சியை முழுவதுமாக தொடை தெரிந்துவிட்டு இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்திருக்க முடியும். இந்தியா கூட்டணி வந்த உடனே பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என சொல்கிறதுக்கு இல்லை, அது அது செய்ய வேண்டிய வேலைகள் அதிகம். ஆனால் பாஜக ஆட்சியில் இருப்பதை விட இந்தியா கூட்டணி ஆட்சியில் இருந்தால் அது மக்களின் குரலை கேட்கும், மக்களால் போராட முடியும். மன்மோகன் சிங் பத்து வருடம் இருந்து ஆட்சியில் இருந்த காலகட்டத்தில் தான் ஆர்டிஐ, மன்ரேகா போன்ற திட்டங்கள் வந்தது. அதை போன்று பல திட்டங்களை வர வைக்க முடியும். ஏனெனில் அவர்கள் வெளியிலிருந்து வர்ற குரலை கேட்கக்கூடியவங்க. ஆட்சியில் தவறு செய்வாங்க, ஆனால் வெளியிலிருந்து, ஜனநாயக வெளியிலிருந்து வரக்கூடிய குரல்களை கேட்டு ஆட்சி செய்யணும்னா அது பலதரப்பட்ட மக்களை இணைத்து தான் வேலை செஞ்சிருக்க முடியும். இந்த தேர்தல் குறிப்பாக இன்னும் ரெண்டு விஷயத்தை சொல்லுது. இந்த தேர்தலில் மிக முக்கியமான இடம் பிடிச்சது ஜாதிவாரி கணக்கெடுப்பு, இடஒதுக்கீடு. இந்த ரெண்டையும் பிஜேபி மறுத்து வந்தது. ஆனால் யாருடைய சப்போர்ட்டில் இரநூத்தி தொண்ணூறு சீட்டில் லீடிங் பிடிச்சிருக்காங்கன்னா ஜேடியு, நிதிஷ்குமாருடைய ஜனதா தளம். அந்த கட்சி ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்த கட்சி. பீகார் மாநிலத்தில் இடஒதுக்கீட்டை ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து இடஒதுக்கீட்டை இன்க்ரீஸ் பண்ண கட்சி பீகாரில். அந்த கட்சி ஆதரவால் தான் பீகாரில் கூடுதலான இடங்களை பிடிச்சிருக்காங்க. இன்னொன்று ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசத்தில் தெலுங்கு தேசம் கட்சியோடு கூட்டணி பிஜேபி.
பவன் கல்யாண் கட்சியும் கூட்டணி. இந்த மூன்று கட்சி சேர்ந்த கூட்டணி தான் அதிக இடங்களை பிடிச்சிருக்கு. இந்த சந்திரபாபு நாயுடு என்ன செஞ்சார்னா, இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு தருவோன்னு அவருடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார். ஆனால் பிஜேபி என்ன பிரச்சாரம் பண்ணுச்சுன்னா, இஸ்லாமிய மக்களுக்கு இடஒதுக்கீடு தருவதை எதிர்த்து பிரச்சாரம் பண்ணியது. எஸ்சி எஸ்டி ஓபிசி மக்களிடமிருந்து இடஒதுக்கீட்டை பறித்து இஸ்லாமியர்களுக்கு தந்துருவாங்க காங்கிரஸ் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணித்து. ஆனால் அந்த கட்சி எந்த கட்சியோடு இணைந்ததோ அங்கே தான் அவங்க தான் இன்றைக்கி வந்து ஆட்சியை தீர்மானிக்க போகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் தெலுங்கு தேசம் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் பிரதமர் மோடி படத்தை போடவே இல்லை. அப்படி போடாமலே அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. பிரதமர் மோடி இல்லாமல் எந்த கட்சி தேர்தல் அறிக்கை தயாரித்து பிரதமர் மோடி எந்த எதை பிரச்சாரம் பண்ணாரோ அதற்கு எதிராக தேர்தல் அறிக்கையில், அதாவது முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு தருவோம் என்பதை தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டு வேலை செய்த சந் தெலுங்கு தேசம் கட்சி ஆதரவு இல்லாமல், நிதிஷ்குமார் கட்சி ஆதரவு இல்லாமல் இன்று பாஜக மேலே ஆட்சியை பிடிக்க முடியாது என்பது இந்திய மக்கள் பன்முகத்தன்மையை கொண்டாடக்கூடியவர்கள், பன்முகத்தன்மையை ஆதரிக்கக்கூடியவர்கள், ஒற்றைத்தன்மையை எதிர்க்கக்கூடியவர்கள் என்பதை சுட்டிக்காட்டுது. இப்படிப்பட்ட ஒரு பன்முகத்தன்மையோடு இந்தியா செயல்படணும். இன்னும் மென்மேலும் ஒரு பரந்துபட்ட ஜனநாயகத்தை எல்லாரையும் உள்ளிழுக்கக்கூடிய தன்மையோடு இருக்க வேண்டும். அதை அதை மக்கள் அந்த அந்த தன்மையை மக்கள் மக்களுக்கு இருக்குது, கட்சிகளுக்கு தான் கற்றுக் கொடுக்கணும். எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்குறாங்க. மக்கள் தொடர்ந்து அந்த வேலையை செய்வாங்கன்னு நம்புகிறோம். அடுத்த வீடியோவில் நம்ம சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி.